அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் 11 பகுதி 1. காலை விடிந்ததும் ஒரு முறை கண் விழித்து விடும் வழக்கம் பிலிப்புக்கு இருந்தது. இன்றைய காலை பொழுதிலும் அதனை செய்தான் அவன். கை ஊன்றி பாதி எழுந்த நிலையில் ஆன அவன் காது கொடுத்து கவனித்தான். ஓரளவுக்கு காற்று தணிந்திருந்தாலும் இன்னும் அதன் ஆரவாரம் குறையாமல் இருந்தது. மழை பொழியும் ஓசையை பிலிப் கேட்கவில்லை. 8 மணிக்கு காற்று மறுபடியும் பலங்கொண்டு வீசி தள்ளியது. ஆனால் அதை பிலிப் கேட்கவில்லை. அவன் மறுபடியும் ஆழ்ந்து தூங்கியிருந்தான். 9:30க்கு தனது கட்டிலிலிருந்து விளிம்பில் எழுந்து உட்கார்ந்திருந்த பிலிப் கை கடிகாரத்தை பார்த்தான். அதை காதில் பதித்தான். பிறகு அவனது உதடு பற்களுக்கு பின்னால் வளைக்கப்பட்டு செல்ல நரிமுகம் போன்ற அமைப்பில் ஆர்வ சிரிப்பு உருவானது. மெதுவாய் அவன் சொன்னான், இதுக்கு ஏதாவது பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 9:35 மணிக்கு பிலிப் சாத்தியிருந்த ஃப்ளோர் அறையின் கதவினை ஆட்காட்டி விரலால் மடக்கி தட்டி கொண்டிருந்தான். உள்ளிருந்தவர் ஜாக்கிரதையாய் கதவினை திறந்து எட்டி பார்த்தார். அவரது தலை கலைந்திருக்க இன்னும் கண்களில் தூக்கம் கலக்கம் விலகாது இமைகள் பாதி மூடியே கிடந்தன. 24 மணி நேரமும் தூங்குவியாப்பா என வினாயமாய் கேட்ட பிலிப், எதுவும் சுலபமா எடுத்துக்கிற மனசு உங்களுக்குன்னு தெரியுது. ஃப்ளோர் சுருக்கமாய் பேசினார். என்ன விஷயம்? யாராவது வந்து உங்களை கூப்பிட்டாங்களா? டீயாவது கொண்டு வந்து நீட்டினாங்களா? ஒன்றும் தெரியாத தூக்கம். இப்ப மணி என்ன தெரியுமா? பேசினான் பிலிப். திரும்பி கட்டிலருகே இருந்த சிறு மேஜை கடிகாரத்தை பார்த்தான் ஃப்ளோர். 9:35. ஆ, நான் இப்படி தூங்கியிருக்கேனா? என்னாலேயே நம்ப முடியல. ரோஜர்ஸ் எங்கே? ஏன் எழுப்பல? விடையற்ற இதே கேள்விதான் எங்கும் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு என்றான் பிலிப். என்ன சொல்ற என்றார் இன்ஸ்பெக்டர் கூர்மையாகி. ரோஜர்ஸ் காணலை காணலைன்னு சொல்றேன். அவன் ரூம்ல இல்லை, வேற எங்கேயும் காணோம். கெட்டிலுக்குள்ள எதுவும் விட்டு கூட வைக்கல, அடுப்பு கூட இன்னும் பத்த வைக்கல. மளமளவென்று பிலிப் பேசியதை கேட்டுவிட்டு மூச்சை பிடிக்க பதறினார் ஃப்ளோர். பிசாசு எங்க போய் தொலைஞ்சிருக்கும்? தீவுக்குள்ள எங்காவது போயிருப்பானா? இருங்க, சட்டை போட்டுக்கிட்டு வரேன். மற்றவங்களுக்கு இதுல ஏதாவது தெரியுமான்னு பார்ப்போம். பிலிப் ஏற்றுக்கொண்டு தலையசைத்தான். அப்படியே வரிசையாய் இருந்த அறைகளின் வாசலில் நடந்தான் அவன். எழுந்து நல்ல உடை உடுத்தி இருந்தார் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங். ஃப்ளோரை போலவே எழுப்ப வேண்டிய நிலையில் இருந்தார் ஜட்ஜ் வார்கிரேவ். வேரா துவைத்து உடை உடுத்தி தயாராய் இருந்தார். எமிலியின் அறை காலியாக இருந்தது. இந்த சின்ன கூட்டம் வீட்டுக்குள் நகர ஆரம்பித்தது. பிலிப் லாம்பர்ட் ஏற்கனவே ஊர்ஜிதப்படுத்தியிருந்தது போல ரோஜர்ஸின் அறையில் ஒருவரும் இல்லை. அங்குதான் படுத்திருக்கிறான் என்பது தெரிந்தது. சவரக்கத்தி, சோப்பு, பிரஷ் அனைத்தும் ஈரமாயிருந்தன.
அவன் காலையில எழுந்துட்டான் என்பது விளங்குது. அப்புறம்தான் என்றான் பிலிப். நிச்சயப்படுத்தப்பட்ட குரலில் வேரா மெல்ல சொன்னார். அவர் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு நாம வருவோன்னு காத்திருக்கிறதா உங்களுக்கு படலையா? அம்மா தாயே என்று பிலிப், நான் யாரை பற்றி என்ன வேணும்னாலும் நினைக்க தயார் என்றான். வேரா முகம் சுண்டியது. இப்போதைக்கு ஒன்னா போவோம், அவர் எங்கே என்பது தெரியும் வரை. தீவுக்குள்ளே ஏதாவது சமாச்சாரமா அவன் போயிருப்பான் என்றார் டாக்டர். முகசவரமெல்லாம் செய்து கொள்ளாமல் அப்போதுதான் அவர்களுடன் வந்து இணைந்து கொண்டார் ஃப்ளோர் சொன்னார். இந்த பிராண்ட் எங்கே எங்கே போய் தொலைஞ்சாங்க? இது ஒரு மர்மமா என்றார். உங்க தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு என்பது போல அவரை பார்த்தான் லாம்பர்ட். ஆனால் படியிறங்கி அவர்கள் அனைவரும் வரவேற்பறை வந்தடைந்த போது வாசல் வழியாக எமிலி பிராண்ட் வந்து கொண்டிருந்தார். மழையில் நனையாமல் இருக்க அணிந்து கொள்ளும் பிளாஸ்டிக்கினால் ஆன அழகிய மேலங்கி போட்டிருந்தார். கடல் சீற்றத்துல பொங்கிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கும் ஒரு படகு வராது போல என்றார். தனியாவா போய் தீவுக்குள்ள சுத்திட்டு வரீங்க பிராண்ட்? இதை விட பெரிய முட்டாள்தனம் வேற இருக்க முடியும்னு உங்களுக்கு தோணல? மிஸ்டர் ஃப்ளோர், தேவையான அனைத்து பாதுகாப்புகளையும் நான் செஞ்சுக்கிட்டேன். சரியா சுற்றி வர கண் கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். உருமிய ஃப்ளோர், ரோஜர்ஸை எங்கேயாவது பார்த்தீங்களா என கேட்டார். எமிலியின் புருவங்கள் உயர்ந்தன. ரோஜர்ஸ்? இல்லை, அவனை இன்னைக்கு காலையில நான் பார்க்கவே இல்லையே. ஏன்? முகசவரம் செய்து குளித்து பல்செட்டை சரியாக பொருத்தி முடித்திருத்தி ஜட்ஜ் வார்கிரேப் படியிறங்கி வந்து கொண்டிருந்தார். திறந்திருந்த சமையலறை கதவை வழியே உள்ளே போனார் அவர். ஆ, காலை உணவுக்கு எல்லாம் தயாரா செஞ்சிட்டான் போல என்றார். இதை ராத்திரியே அவன் எடுத்து வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் என்றார் பிலிப். அனைவரும் இப்பொழுது உள்ளே நுழைந்தனர். வரிசையாய் வைக்கப்பட்டிருந்த தட்டுகள், தயாராயிருந்த பதார்த்த டப்பாக்கள், வரிசையாய் அடுக்கப்பட்டிருந்த கோப்பைகள், அருகே சமையல் செய்ய போர்த்தி கொள்ளும் மேலங்கி கூட தயாராகவே எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அதை வேறாதான் முதலில் பார்த்தார். அப்படியே ஜட்ஜின் கையை இறுக்கமாக பற்றி கொண்டாள் அவள். விளையாட்டு டீச்சரின் முரம் போன்ற கை இறுக்கிய இறுக்கம் வயதான ஜட்ஜுக்கு பய அதிர்ச்சியை உணர்த்தியது. ஆ, அந்த சிப்பாய்ங்க, ஆ பாருங்க, சிப்பாய் பொம்மைங்க, ஆ! விசால வட்ட சமையல் மேஜையின் நடுவே 6 சிப்பாய் பொம்மைகள் மட்டுமே தொங்கிக் கொண்டிருந்தன.
பகுதி 2. துரிதமாக அவனைக் கண்டுபிடித்துவிட்டனர். பின்னாலிருந்து துணி துவைக்கும் பகுதியில் கிடந்தான் அவன். அடுப்பு மூட்டுவதற்காக அங்கு சுள்ளிகளை உடைத்துச் சேகரித்துக் கொண்டிருந்திருக்கிறான் அவன். இதற்காக அவன் உபயோகப்படுத்தியிருந்த சின்னக் கோடரி அவன் கையில் அப்போதும் இருந்தது. பெரிய கோடரி ஒன்று, நல்ல பலமானது, கதவில் சார்த்தி வைத்தபடி கிடந்தது. அதன் இரும்புப் பகுதி காய்ந்த பிரவுன் நிறத் திட்டுகளோடு தென்பட்டது. ரோஜர்ஸின் பின்னந்தலையில் ஆழப் பதிந்திருந்த காயத்துக்கு அர்த்தம் கற்பித்தது அது.